Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, முறை மாப்பிள்ளை. எல்லாருமே தன்னோட மகளுக்கு பொண்ணு தேடுவாங்க. ஆனால் இந்த அம்மா தேடுற மாதிரி யாரும் தேட மாட்டாங்க. கடைசியில் இந்த அம்மா உணர்ந்துச்சா இல்லையா, அதுதான் கதை. கேட்போமா? ரொம்பவே நல்லா இருக்கு. முறை மாப்பிள்ளை. அண்ணி, என் மகள் கிரேனாப்புக்கு என்ன குறைச்சல்? பிஏ பட்டதாரி, ஒத்தைக்கு ஒரு மகள். அவள் சின்ன வயதில் நீங்கள் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கிளி மாதிரி இருக்கிற எங்கள் அண்ணன் மகள் கிரேனாப்பு தான் என் மகன் யோசேப்புக்கு என்று ஆயிரம் தடவை சொன்னீங்க. இப்போது உங்க மகன் இன்ஜினியரிங் ஆனதும் மனம் மாறிவிட்டீர்களே. அண்ணன் மகள் வேண்டாம் என்று சொல்வது அண்ணன் வீட்டில் அணுகுண்டு போட்டது போல் இருக்கிறது. கிரேனாப்பு என்ற கிளி இப்போ இலவு காத்த கிளியாய் ஏமாந்து போனாலே என்ன செய்வது? சரி இருக்கட்டும், உங்கள் மகன் யோசேப்பு மாதிரியே அதே ஐந்தடி உயரம், அதே கோதுமை நிறம், அதே இன்ஜினியரிங் படிப்பு, அதே பெயர் உள்ள யோசேப்புக்கு என் மகளை நான் கட்டி கொடுக்கல, என் பெயர் ராஜாத்தி இல்லை, இது என் சபதம் என்று சொல்லிவிட்டு கோபத்தில் எழுந்து வந்துவிடவே ராஜாத்தியின் கணவர் தங்கையா அன்று முதல் மாப்பிள்ளை சந்தை ஒவ்வொன்றாய் ஏறி இறங்க ஆரம்பித்தார். மறுவாரமே காலையில் காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் ராஜாத்தி. வாங்க, நீங்க யாரு? வணக்கம், வள்ளியூரிலிருந்து வருகிறோம். நீங்க பதிஞ்ச இடத்தில் நாங்களும் பதிஞ்சு வைத்திருந்தோம். என் மகன் ஐந்தரை அடி உயரம், மாநிறம், இன்ஜினியரிங், சென்னையில் வேலை, சம்பளம் இருபத்தைந்தாயிரம். பொண்ணு அழகாக இருப்பதினால் நீங்கள் போட்ட நகை போதும், ரொக்கம் வேண்டாம் என்று சொன்னாள் மாப்பிள்ளையின் தாயார். அடே, நல்ல மாப்பிள்ளையா இருக்கிறதே. ஆமாம், உங்க மகன் பெயர் என்ன என்று கேட்டாள் ராஜாத்தி. மாப்பிள்ளை பெயர் மார்டின் என்று சொன்னாள் தாயார். எல்லாம் பிடித்திருக்கிறது, ஆனால் பெயர் மட்டும் பிடிக்கவில்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டாள் ராஜாத்தி. அடுத்த மாதம் இன்னொரு மாப்பிள்ளை வந்தார். வாட்ட சாட்டமாய் வாலிப வயது, அரும்பு மீசை, இன்ஜினியரிங் வேலை என்று தகப்பன் சொன்னார். என் மகன் கோயமுத்தூரில் வேலை பார்க்கிறான், சம்பளம் முப்பதாயிரம் என்றார் தகப்பனார். மாப்பிள்ளையை ஜன்னல் வழியே பார்த்த கிரானாப்பு, அம்மா அம்மா, இந்த மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று சொல்லவும் தகப்பனாரை பார்த்து மாப்பிள்ளையின் பெயர் என்ன என்ன என்று கேட்டாள் ராஜாத்தி. மாப்பிள்ளை பெயர் ஜாய்சன் என்றார். அதற்கு ராஜாத்தி, அப்போ இந்த மாப்பிள்ளை வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிவிட்டாள். இப்படி Alvin, Neelvin, Melvin, Baldwin, Colvin, Godwin, Amarson, Emerson, Godson, Wilson, Larson மற்றும் ஜான்சன் என்று சுமார் முப்பது மாப்பிள்ளையை கழித்து விட்டாள் ராஜாத்தி. வருடங்கள் பல ஓடின. பழங்காலம் முடிந்ததும் பறவை கூட பறந்து போய்விடுமாம். அதுபோல் பெண் பருவ காலம் முடிந்ததும் வரன் வரத்தும் குறைந்துவிட்டது. கடைசியில் ஒரு மாப்பிள்ளை வந்தார். காரிலிருந்து இறங்கும் முன்பே மாப்பிள்ளை பெயர் என்ன என்று கேட்டாள் ராஜாத்தி. மாப்பிள்ளை பெயர் இன்ஜினியர் யோசேப்பு என்றாள் மாப்பிள்ளையின் தங்கை. ராஜாத்திக்கு வாயெல்லாம் பல், ஒரே குஷி, மிகுந்த சந்தோஷம். வாங்க வாங்க என்று வரவேற்று மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்றாள் ராஜாத்தி. காரிலிருந்து இறங்கி மாப்பிள்ளை நொண்டி நொண்டி நடந்தார்.
ஒரு கால் கட்டை, தலை மொட்டை, கருப்பு உதடு, சிகரெட் நண்பன் என்பதை காட்டியது. வயது நாற்பது இருக்கும். நொண்டி என்றாலும் பரவாயில்லை. பெயர் யோசேப்பு. அது ஒன்றே போதும் என்றாள் ராஜாத்தி. மணப்பெண் கிரேனாப்பு முகம் வாடியது. வந்த நல்ல நல்ல மாப்பிள்ளையை எல்லாம் விட்டுவிட்டு போயும் போயும் இந்த கிழவனுக்கா வாக்குப்பட போகிறேன் என்று தீயில் விழுந்த புழுவாய் துடித்தாள் கிரேனாப்பு. தாய் ராஜாத்தியின் கெர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபங்கமும் ஆணவமும் ஆங்காரமும் கொடிகட்டி பறக்கவே கிரேனாப்பு வார்த்தைகள் எடுபடவில்லை. உடனே ராஜாத்தி தன் அண்ணியிடம் சென்று, நான் சவால் விட்ட மாதிரியே யோசேப்பு என்ற அதே பெயருள்ள இன்ஜினியரிங் மாப்பிள்ளை கிடைத்து விட்டதே என்று ஆணவ சிரிப்பு சிரித்து கொண்டே கல்யாண கார்டை எடுத்து முதலில் அண்ணியிடம் எடுத்து கொடுத்துவிட்டு வந்துவிட்டாள் ராஜாத்தி. திருமணமாகி தம்பதிகள் மும்பை சென்றனர். அங்கே மாப்பிள்ளை வீட்டில் முதல் தாரத்துக்கு பிறந்த வாலிப பையனும் பெண்ணும் இருந்ததை கண்டதும் இது இரண்டாம் தார மாப்பிள்ளை என்பதையும் மறைத்து விட்டார்களே என்று மனம் நொந்து போனாள் கிரேனாப்பு. மாப்பிள்ளைக்கு வேலையும் காலி, வீட்டில் ஒரே சாராய வாசனை. நொண்டி என்றாலும் பரவாயில்லை, சரியான தண்ணி வண்டி, தினமும் குடித்துவிட்டு அடி உதை, வீங்காத இடமில்லை, ஏங்காத நேரமில்லை, அழாத நாள் இல்லை. கவலை நெஞ்சை பிளக்கவே சரியாக சாப்பிடாமல் சிறு வயதிலேயே இறைவனடி சேர்ந்தாள் கிரேனாப்பு. மும்பையிலிருந்து போன் வந்தது. ஓடிப்போய் எடுத்தாள் ராஜாத்தி. அது அழுக்குரல். ராஜாத்தி கலங்கினாள், கண்ணீர் விட்டாள். ஐயோ, என் மகள் என்னை விட்டு போய்விட்டாளே, என் அகந்தையினால் என் மகள் வாழ்க்கையை அழித்து விட்டேனே, என் பெருமையினால் என் வீடு இடிந்து விழுந்து விட்டதே என்று சொல்லி விம்மி விம்மி அழுது கதறினாள் ராஜாத்தி. வெராண்டாவில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த கணவன் தங்கையா ஓடி வந்து, ஏன் இந்த நடு இரவு இரண்டு மணிக்கு இப்படி அழுகிறாய், ஏதும் சொப்பனம் கண்டியா என்று கேட்டு, அதோ உன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறாள் பார் என்று சொன்னார். நல்ல வேளை இது சொப்பனங்க என்று சொல்லிக்கொண்டே ஓடிப்போய் தன் மகளை அணைத்து முத்தமிட்டு, மகளே என்னை மன்னித்து விடு, உன் அத்தை மகன் முறை மாப்பிள்ளை தான் வேண்டும் என்று இனி நான் பிடிவாதம் பண்ண மாட்டேன். உனக்கு பிடித்த மாப்பிள்ளையை கட்டி சந்தோஷமாயிரு. என் பெருமையும் என் அகந்தையும் அல்லவா இந்த பாடுபடுத்தி விட்டது என்று ராஜாத்தி உணர்ந்ததும் அருகிலுள்ள ஆலய கோபுர கடிகாரம் இரவு மூன்று மணி அடித்து ஒரு அழகிய வசனமும் சொல்லியிருக்கு. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. வசனம் சொல்லி முடியவும் மேஜையில் கிடந்த ராஜாத்தியின் மொபைல் போன் அழகிய பாடல் ஒன்று பாடிற்று. உந்தன் சுயமதியே நெறியென்று கந்து சாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வேளை கனவா போயிருச்சு. நான் கூட நிஜமோன்னு நினச்சிட்டேன். பரவாயில்ல, ஒரு கனவு வந்து இந்த அம்மாவோட மனசை மாத்திருச்சு. இனிமே கிரேனாப்பு வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.